வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் இந்தியா இது முக்கியமான update பார்க்க போறோம். அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலஸ்கால சந்திச்ச பிறகு ட்ரம்ப் Putin திரும்ப போனாரு. 4 நாட்கள் Putin எதை பத்தியுமே பேசவில்லை. டிப்பிக்கல் ஒரு கேபிஜி ஸ்டைல் ஆபரேஷன் தான் Putin பண்ணிட்டு இருக்காரு. அந்த மேனரிசம், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உளவுத்துறை கேஜிபியை வந்து பிரதிபலிக்குது. இப்போ ஒரு ரிப்போர்ட் வந்து கசிய விட்டுருக்காங்க ரஷ்யா. அந்த 3 மணி நேரம் பேச்சுவார்த்தையில என்ன நடந்தது அப்படின்றது வெறும் ட்ரம்புக்கும் புத்தினுக்கு தான் தெரியும். ட்ரம்போடைய அமைச்சர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த சகாக்களுக்கே எதுவும் தெரியாது ட்ரம்ப் என்ன யோசிச்சுட்டு இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்ட்டு. புத்தினை பொறுத்த வரைக்கும் அந்த உள்ள நடந்த பேச்சுவார்த்தைகள்ல ஒரு மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவா அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன தேவை, உக்ரைனுடைய கணிசமான நிலங்கள் வந்து தேவை, அதுக்கு அப்ஜெக்டிவ்க்கு தேவையான news அவங்க கசிய விடுறாங்க. இப்ப அமெரிக்க தரப்புல என்ன கசிய விட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் பயங்கரமா புத்தினை மிரட்டி இது போறது வரைக்கும் நிறுத்தலைன்னா பயங்கரமான கான்சிக்வன்சஸ் நீ பாப்ப, எதிர்விளைவை நீ பாப்பன்னு மிரட்டினதாகவும், ட்ரம்ப் Putin வந்து அமைதியா இருந்ததாகவும் இவங்க ஒரு news கிளப்பிடுறாங்க. Putin சைட்ல இருந்து சில டீடைல்டான பாயிண்ட்ஸ் வந்திருக்கு வழக்கம் போல. இப்போ அமெரிக்காவுடைய பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, Putin அப்படி என்னதான் வசியம் பண்ணி வச்சிருக்காரு ட்ரம்ப்ப? ஒரு போர் குற்றவாளி, இவ்வளவு மக்களை கொன்னவர், அப்போ புத்தினுக்கு வந்து இந்த ராஜ மரியாதை எதுக்கு தேவை? புத்தினுக்காக ட்ரம்ப் பேசுற மாதிரி இருக்கு அப்படின்றது ஒண்ணு. எப்ஸ்டன் ஃபைல்ஸ் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய அரசியல் வரலாற்றிலேயே ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு நிகழ்வு தான் இந்த எப்ஸ்டன் ஃபைல்ஸ்ன்றது. அதை வந்து நான் வந்த பிறகு அந்த அறிக்கையை உடனடியாக மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னதும், பிறகு அவர் பேரே அந்த லிஸ்ட்ல இருக்குதுன்னு சொல்லி இப்ப அந்த லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணாம இருக்கிறதுக்கும் ஒரு அரசியல் போயிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னா, Putin கிட்ட அந்த எப்ஸ்டன் ஃபைல்ஸோடைய மிக முக்கியமான கோப்புகள் இருக்கு. எப்ஸ்டன் ரஷ்யாவுக்கும் டிராவல் பண்ணாரு, புத்தினையும் சந்திச்சிருக்காப்புல. ஸோ அது ஏதோ ஒரு எவிடன்சஸ் Putin இருக்கு, அதை வச்சுதான் ட்ரம்ப்பை பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஊடகங்கள், குறிப்பா தொலைக்காட்சிகள், podcast லாம் பார்த்தீங்கன்னா விவாதிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இங்க புத்தினோடைய டிமாண்ட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம கிளியர் கட்டா பார்ப்போம். புத்தினோடது 3-4 நான் காம்ப்ரமைஸ் அப்படின்ற ஒரு இதை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஜஃபோர்ஜியால இப்போ அவங்களுடைய துருப்புகள் இருக்காங்க, ரொம்ப ஒரு முக்கியமான நகரம். அதன் பிறகு கேர்சன்லயும் அவங்க இருக்கிறாங்க. இப்போ உக்ரைன் வந்து ரஷ்யா கேட்கக்கூடிய டான்பாஸ்ல இருந்து பின்வாங்கினாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு உக்ரைனிய படைகள் டான்பாஸ்ல இருக்கிறாங்க. பட் இந்த நைப்பர் நதியை தாண்டி இருக்கக்கூடிய சில முக்கியமான நகரங்கள்ல ரஷ்ய துருப்புகள் இருக்காங்க. ஸோ Putin சொல்றது, இப்ப நாங்க எங்களோட ஃப்ரண்ட் லைன் ட்ரூப்ஸ் வந்து ஜஃபோர்ஜியால இருக்கு, கேர்சன்ல இருக்கு.
நீ ஒத்துக்கிட்டனா நாங்க அந்த இடத்த உனக்கு விட்டு கொடுக்குறோம், பட் டான்பாஸ் ரீஜன்ல காம்ப்ரமைஸே கிடையாது, மொத்தமும் எங்களுக்கு வேணும்ட்டு. ஜஃபோர்ஜியா இல்ல கேர்சன் குறிப்பா எடுத்தீங்கன்னா அது ஒரு நகரம், பில்டிங்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய நகரம். புத்தினுக்கு பில்டிங்ஸ் தேவையில்லை, அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்கள், ரஷ்ய மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய டான்பாஸ் தான் தேவை. ஸோ அதுல வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாம கேட்கறாங்க. அதுக்கு பதிலா உக்ரைனுடைய முக்கியமான நகரம், தலைநகரத்துக்கு அப்புறம் கீவுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கார்கிவ், சுமி, அப்புறம் பாத்தீங்கன்னா நிப்ரோபோஸ், இந்த மூணு அந்த நதியை ஒட்டியிருக்கக்கூடிய மூணு நகரங்கள்ல சிறு பகுதிகளை நாங்க விட்டு தரோம் அப்படின்றதுதான். ஸோ ஜஃபோர்ஜியா, கேர்சன் மற்றும் இவங்களுடைய கார்கிவ், சுமி, இந்த நகரங்கள்ல இருக்கக்கூடிய ரஷ்ய படைகளை நாங்க எடுத்துறோம், பின்வாங்கிறோம், விட்டு கொடுத்துறோம். பட் டான்பாஸ் ரீஜன் அப்படின்றது கம்ப்ளீட்டா ரஷ்ய பகுதி ஆகணும், அதனால நாங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, legally binding US pledge. America சட்டப்பூர்வமா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கேரண்டியை கொடுக்கணும், பிளட்ஜ் பண்ணணும், அமெரிக்கா பிரமாணம் எடுக்கணும், சத்திய பிரமாணம் எடுக்கணும். அதுல என்னன்னா இந்த இடத்துல ஒரு சாலிடான ப்ரொபோசல் வேணும். எந்த காலகட்டத்திலையும் உக்ரைனுக்கு நேட்டோ மெம்பர்ஷிப் கிடைக்கக்கூடாது. அதே மாதிரி வெஸ்டர்ன் ட்ரூப்ஸ், அமெரிக்காவோ நேட்டோவுடைய துருப்புகளோ இந்த டான்பாஸ் ரீஜன்லயோ இல்லை உக்ரைன்லயோ இருக்கக்கூடாது, இது கேரண்டீடா வேணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உக்ரைன் என்ன சொல்றாங்கன்னா, இன்டர்நேஷனலி ரெகக்னைஸ் பவுண்டரியில இருந்து நாங்க பின்வாங்க மாட்டோம். அதே மாதிரி நேட்டோல ஜாயின் பண்றது எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் கோல், அரசியல் சாசனத்துல எழுதப்பட்ட ஒரு விதி அப்படின்றாங்க. ஸோ இது ரெண்டுமே ரெண்டு எதிரும் புதிருமா இருக்கு. இப்ப இத்தனை பேச்சுவார்த்தை நடந்து முடிந்த பிறகு ரெண்டு தரப்பும் இதை சொல்றாங்க அப்படின்னா மீண்டும் ட்ரம்ப்புக்கு ஒரு அதிர்ச்சி அங்க காத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன்லயுமே நாட்டோ பாத்தீங்கன்னா இவங்க தட்டி கழிச்சு போனாங்க. அவங்க பண்ண பெரிய முட்டாள்தனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தினை வந்து தட்டி கழிச்சது. உட்கார வச்சு பேசியிருந்தா இந்த போருக்கு முன்னாடி ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு அவங்க வந்திருக்கலாம், பட் அதை அவங்க வந்து பண்ணல. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா Putin இப்போ ஒரு மாஸ்டர் கார்டை பிளே பண்ணிருக்காரு. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிம்பம் வெஸ்டர்ன் மீடியால அவங்க சொன்னது என்னன்னா, புத்தினுக்கு வந்து இந்த போரை நிறுத்தத்துக்கான எந்த விதமான ஒரு அக்கறையும் கிடையாது, வேணும்னே தான் போரை பண்ணணும், இவ்வளவு மக்களை கொல்லணும். Putin வந்து கிரேட்டர் ரஷ்யாவை பத்தி பேசிட்டு இருக்காரு, உக்ரைன் தன்னை பகுதியா வந்து ஆக்கணும்னு பாக்குறாரு, ஒரு கிரேட்டர் ரஷ்யாவுடைய பகுதியா உக்ரைன் ரஷ்யா இருக்கணும்னு பாக்குறாரு, அடுத்தது போலாந்து, பெல்ஜியம், இதுதான் அவங்க நரேட்டிவ். இப்ப இந்த ஆஃபரை கொடுக்கும் பொழுது நீங்க வந்து மெசேஜிங் பாருங்க, பொலிட்டிக்கல் மெசேஜிங், ஒரு தேர்ந்த அரசியல்வாதி ஃப்ரண்ட் லைன்ல அவங்க இருக்கிறாங்க, கார்கிவ்ல அவங்க இருக்கிறாங்க, சுமில அவங்க இருக்கிறாங்க, ஜஃபோசியால அவங்க இருக்காங்க. பட் ஃப்ரண்ட் லைன் ட்ரூப்ஸ் அப்படின்றது இப்போ ஒரு டெம்பரரியான ஒரு ஃபேஸ். அது உக்ரைன் தேவைப்பட்ட ஒரு கவுண்டர் அட்டாக்கை லான்ச் பண்ணி மீக்கிறதுக்கான வாய்ப்புமே இருக்கு. பட் இவர் என்ன சொல்றாருன்னா, அதை நான் விட்டு கொடுத்துறேன், இந்த இடத்த நீ விட்டு கொடுத்துறேன்ட்டு. ஸோ விட்டு கொடுத்துறேன், ஒருத்தன் போர்ல ஜெயிக்கிறவன் நிலத்தை கையில வச்சிருக்காங்க, விட்டு கொடுக்குறேன் அப்படின்ற போது அவங்க வந்து அங்க அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. அதை தான் இப்போ வந்து இவர் பண்ணியிருக்காரு, Putin வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா Putin வந்து போரை முடிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறாரு. இது யார் சொன்னது? Putin சொல்லல, ட்ரம்ப் சொல்றாரு. ஸோ ட்ரம்ப் வாயாலையுமே Putin வந்து இதை எடுத்துட்டாப்ல அப்படின்றத பாக்குறோம். 20% இன்னைக்கு உக்ரைனோட லேண்ட் அப்படின்றது புத்தினோட கையில இருக்கு. ஆனா முக்கியமான விஷயம், இந்த 20%மே இப்ப நடைபெற்ற இந்த 3.25 வருட போர்ல ரஷ்யா கைப்பற்றினது கிடையாது. வெறும் 2.2% தான் 3.5 வருடம் இத்தனாயிரம் உயிர்கள் பலியான பிறகு ரஷ்யா கைப்பற்ற முடிஞ்சிருக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய 18% லேண்டு, அந்த 18% லேண்ட் ஏற்கனவே ரஷ்யாவுடைய கையிருப்புல தான் இருந்துச்சு, அவங்க ஆக்கிரமிப்புல தான் இருந்துச்சு. ஸோ ஒரு 2% தான் இவங்க லேண்ட் கெயின் பண்ணியிருக்காங்க. பட் 20% லெஜிட்டிமைஸ் பண்ணணும்னு பாக்குறாங்க. அதே மாதிரி 2004 அவங்க கையில வச்சுக்கிட்டு இருந்த கிரீமியாவையும் அவங்க லெஜிட்டிமைஸ் பண்ணணும்னு பாக்குறாங்க. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா ஐநாவுடைய ரெகக்னைஸ்டு பீஸ் டீல். அப்புறம் பாத்தீங்கன்னா ரிவைவிங் அந்த 2022 இஸ்தான்புல்ல ஒரு ஒப்பந்தம் வந்து போடப்பட்டுச்சு. இஸ்தான்புல் ஒப்பந்தம் போடப்பட்டுச்சுன்னா உக்ரைன் நியூட்ரலா இருக்கும், நாட்டோலையும் போகாது, எந்த ரஷ்யா அலையன்ஸ்லயும் போகாது, உக்ரைன் நியூட்ரலா இருக்கும். நியூட்ரலா இருக்கிறதுக்கு இன்டர்நேஷனல் செக்யூரிட்டியை கேரண்டியா கொடுக்கலாம் அப்படின்றது அந்த ஒப்பந்தம். ஸோ அந்த ஒப்பந்தத்தையும் இவங்க வந்து மீண்டும் இது வந்து உயிர்ப்பிக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. So end of the day நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா Putin ஒரு தேர்ந்த ஒரு ஷ்ரூடான அரசியல்வாதின்றதை கிளியரா ப்ரூவ் பண்ணிட்டார். Putin போரை விரும்பவில்லை, Putin அமைதியை விரும்புறார். யார் வாயால சொல்ல வச்சாரு? ட்ரம்ப் வாயால. இப்ப ஐரோப்பா முழுக்க ஷட் டவுன் ஆகி இருக்கிறாங்க. டேவிட் மேக்ரோன், ஐரோப்பிய லீடர்ஸ் எல்லாமே Putin வந்து ஒரு ஹிட்லர் ரேஞ்சுக்கு புத்தினை வந்து ப்ரொடெக்ட் பண்ணாலும் இவங்களுடைய தந்தையா இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அதிபர் புத்தினுக்கு வந்து ஆதரவா பேசினது அந்த கேமை டோட்டலா கொலாப்ஸ் பண்ணிருக்கு. ரெண்டாவது, தனக்கு என்ன தேவை, நான் உள்ள என்ன பேசுனேன் அப்படின்னு அந்த நியூஸை கசிவிடும் போது ரெண்டு தரப்பு பாருங்க எப்படி கேம் பிளே பண்றாங்க. ட்ரம்ப்புக்கு அந்த ஈகோ தான் ஃபர்ஸ்ட், அமெரிக்கா தான் எல்லாம், நான் தான் எல்லாம் அப்படின்றது. ஸோ அவங்க கசிய விட்டு நீச்சு உள்ள பயங்கரமா மிரட்டினாரு புத்தினை வந்து ட்ரம்ப். இந்த போரை நீ என் வழிக்கு வரல அப்படின்னா இதோட நூத்துக்கணக்கான கான்சிக்வன்சஸ் நீ ஃபேஸ் பண்ணுவ, பயங்கரமான பின்விளைவுகளை நீ சந்திப்ப அப்படின்னு மிரட்டினாரு. Putin அமைதியா இருந்தார். இது இவங்க கொடுக்கக்கூடிய நரேட்டிவ். Putin பாத்தீங்கன்னா 4 இடம் கிளியரா கட்டா விட்டல, இந்த இடத்த நான் விட்டு கொடுக்குறேன், இந்த இடத்த நான் ரீடைன் பண்றேன், நாட்டோவோட மெம்பர்ஷிப் இருக்கக்கூடாது, நாட்டோவுடைய துருப்புகள் உக்ரைன்ல இருக்கக்கூடாது, அமெரிக்கா லீகலா பைண்டிங்கா இதுல ஒரு சத்தியப்பிரமாணம் செய்யணும். கிளியர் கட்டா இவங்க இந்த இடத்துல நிக்கிறாங்க. சோ இப்போ அடுத்தது ஒரு செய்தி என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் இப்போ இன்னொரு பல்ட்டி அடிச்சிருக்காப்புல. ட்ரம்ப் அடிச்ச பல்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இது வேக வேகமா பல்ட்டி அடிக்கிறதுனால நம்ம இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணக்கூடிய காணொலி உங்களுக்கு நாளை காலையில வரும். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்துல ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா அடுத்ததுல பார்ப்போம். பேசிக்கலா ட்ரம்ப் என்ன சொல்றாப்புலன்னா, உக்ரைன் இந்த போரை ஜெயிக்கவே முடியாது, இந்த போரை ஜெயிக்கணும்னா மாஸ்கோவை தாக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இன்னைக்கு பேசியிருக்காப்புல. மாஸ்கோவை தாக்கணும் அப்படின்னா ரஷ்யாவுடைய அதாவது ஒரு ரெட் லைனை கிளியரா கிராஸ் பண்றீங்க. மாஸ்கோல ஒரு ட்ரோன் தாக்குதல் நடத்துறதுக்கு ரஷ்யா என்னென்ன மாதிரியான ஏவுகணைகளை பயன்படுத்தினாங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ மீண்டும் போர் அமைதி நோபல் பிரைஸ்ன்னு சிட்டா பறந்துகிட்டு இருந்த ட்ரம்ப் இப்போ உக்ரைனை மீண்டும் ரஷ்யாவை தாக்க சொல்றாரு. அதுவும் எங்க? மாஸ்கோவை, தலைநகரத்தை. தலைநகரத்தை தாக்காத வரைக்கும் ரஷ்யாவை நீங்க ஜெயிக்க முடியாது, இந்த போர் முடிவுக்கு வராது அப்படின்னு தான். ஸோ அமைதி பேச்சுவார்த்தை இதெல்லாம் பேசினாலும் இப்ப அடுத்தது ஜெலன்ஸ்கி, ட்ரம்ப், Putin 3 பேரும் சந்திக்கிறதா இருந்தது. இப்ப இந்த இடைப்பட்ட காலங்கள்ல இது வருது. ஸோ கிளியர் கட்டா ப்ரெஷர் டாக்டிக்ஸ் அவங்க இன்க்ரீஸ் பண்றாங்க. இதுக்கு நடுவுல இந்த 2025 நடத்தின மூணாவது மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்றது 21ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான ட்ரோன்கள், 30க்கும் அதிகமான ஏவுகணைகள் ஒரே நேரத்துல உக்ரைனோட மிக முக்கியமான பகுதியில தாக்கியிருக்காங்க. உக்ரைன் பதிலுக்கு ரஷ்யாவுடைய பவர் பிளான்ட் ஒன்று தாக்கியிருக்காங்க, அது வேற விஷயம். இப்போ ஜஸ்ட் ஒரு 3 மாசத்துக்குள்ள மீண்டும் வின்டர்ஸ்குள்ள போவோம். நாலாவது வின்டரை உக்ரைன் ராணுவம் சந்திச்சாங்க அப்படின்ற போது நிச்சயமா எனக்கு அவங்கள பார்க்க எனக்கு மனக்கவலையா தான் இருக்கு, வருத்தமாவும் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ராணுவம் தாக்கு பிடிச்சிருக்கிறத நம்ம பாராட்டணும். பட் இது ஒரு தேவையற்ற ஒரு இதுல போகுது அப்படின்றத பாக்குறோம். ஸோ ட்ரம்பால இந்த இடத்துல பீஸ் டீல பண்ண முடியல. இது வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் தேவையான மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ உக்ரைன் பேசுனதுமே பாத்தீங்கன்னா நாட்டோ மெம்பர்ஷிப்ன்றது எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் கோல், அரசியல் சாசனத்தோடைய ஒரு மிக முக்கியமான அம்சமா நாங்க வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. Putin அந்த காம்ப்ரமைஸே பண்ணல. அப்பர் ஹேண்ட் இப்போதைக்கு Putin கையில இருக்கு. இவங்க வேற ஏதாவது ஒரு ஆயுதங்களை கொடுத்து அமெரிக்கா அது மூலியமா ஒரு டிராமாட்டிக்கா மாஸ்கோ மேல ஒரு அட்டாக் நடந்து, இல்ல Putin மேலேயே ஒரு நேரடியா தாக்குதல் நடந்தா இந்த போர் இன்னும் அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கான அபாயம் இருக்கு. பட் ரெண்டு சைடுமே பவர் பிளேவை பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அமெரிக்காவுடைய அறிவாளிகள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். உக்ரைன் ரஷ்யா போரோட அமைதின்றது இந்தியா மூலியமா தான் வரும் அப்படின்றதான் இவங்களுடைய ஸ்டாண்டு. இதை ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டாவே அமெரிக்கா இப்ப எடுத்துட்டாங்க. இந்தியா மூலியமா வரும் அப்படின்னா இந்தியாவை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துங்க, இந்தியாவை போட்டு அழுத்தம் கொடுங்க, ரஷ்யா தானா வலிக்க வருவாங்க அப்படின்றதான். அது எதுவுமே நடக்க போறது கிடையாது. ஜெய்சங்கர் அவர்கள் இப்பவும் போகும்போது நம்ம எண்ணெய், கச்சா எண்ணெய் ரஷ்யாட்ட இருந்து இம்போர்ட் பண்றோம், இன்னும் அதிகப்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி ஆயுதங்கள் நம்ம இம்போர்ட் பண்றோம். ஏற்றுமதின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. ஜெய்சங்கர் இப்போ அந்த ட்ரேட் இம்பேலன்ஸை உடனடியாக நம்ம பேசணும்னு சொல்லி ரஷ்யாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்காரு. ஸோ கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. அமெரிக்காவுடைய அழுத்தம் இந்தியா மேல இன்னமும் கடுமையா வரப்போகுது. இந்த போர் முடியக்கூடிய தருணம் வரைக்கும். இந்த போர் நிறுத்தமே ஏற்பட்டாலும் இது எத்தனை நாள் ஹோல்ட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.